டேய் மித்ரன், என்னடா பண்ற?
செடிக்கு தண்ணி ஊத்துறேன்டா.
செடிக்கு தண்ணி ஊத்துறியா?
டேய், ஏன்டா நிறுத்தின?
டேய், ஏன்டா தண்ணியை வேஸ்ட் பண்ற? இப்படியா செடிக்கு தண்ணி ஊத்துவாங்க? இரு வரேன்.
என்னடா பண்ற?
இருடா. செடிக்கு இப்படி தெளிச்சா போதுடா, அதிகமாக தண்ணி ஊற்றணும் அவசியம் இல்லை. இப்படி பண்ணா தண்ணியும் வேஸ்ட் ஆகாது, செடியும் அழுவி போகாது.
சரிடா.
ஓகேவா? அம்மா, அம்மா.
சாய், ஹரியை கூப்பிட்டு வரேன் தானே போனேன், ஹரி எங்க?
ஹரி என் கூட தான் வந்தான்.
அப்ப எங்க போயிட்டான்?
ஹரி, ஹரி, டே ஹரி, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? உன்னை அங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்.
ஃபோன்லயே பேசிட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேசவே மாட்டீங்க, அதான் கோச்சிட்டு வந்துட்டேன்.
டேய் சாரிடா, அம்மா கவனிக்கல. சரி வா போலாம்.
இனிமேட்டு இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் வருவேன்.
அப்பா சாமி, கண்டிப்பா இனிமேட்டு உன் கூட வந்தா ஃபோன் பேச மாட்டேன், போதுமா? வா போலாம்.
சரி ஓகே.
மாமா இங்க தான் இருக்கான். ஹரி, நீ மீனை பார்த்துக்கோ, நான் போய் டேங்க் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
A few minutes later.
போடு, மீனெல்லாம் சமத்தியா பயப்படுது. பயப்படு பயப்படு, நல்லா பயப்படு.
ஹரி, என்ன பண்ற?
அம்மா, மீன் மேல தண்ணி ஊத்துனா செம்மையா பயப்படுச்சுமா.
ஹரி,
ஏம்மா மேல தண்ணி ஊத்துற? பயந்தே போயிட்டமா.
சும்மா வெறும் கிளாஸ்ல இப்படி பண்ணும்போதே உனக்கு எவ்வளோ பயமா இருக்கு. அப்ப அந்த ஃபிஷ் மேல தண்ணி ஊத்தும் போது அதுக்கு எவ்வளோ பயமா இருக்கும். நீ பண்றது தப்பு தானே ஹரி? இனிமே அப்படி பண்ணாத, சரியா?
சாரிம்மா, இனிமேட்டு அப்படி பண்ண மாட்டேன்.